ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்குறது கடம்ப மரம், முருகனுக்குரிய கடம்ப மரம். கடம்ப வனம்னு அந்த காலத்தில் முருகன் பெருமானுடைய கந்தபுராணத்திலையும் முருகனுடைய திருமுருகற்றுப்பாட்டிலையும் பல இது சொல்லியிருக்காங்க. கடம்ப வனம், முருகனுக்கு ஏற்ற மரம் வன்னி மரம், கடம்ப மரம் எல்லாம் தெய்வீகமான மரம். இந்த கடம்ப மலர் வந்து முருகனுக்கு விருப்பமான மலரும்பாங்க, முருகனுக்கு விருப்பமான மரம்னு சொல்லுவாங்க. அந்த கடம்ப மரத்துடைய இலையை நம்ம பார்ப்போம். இப்போத்தையும் உருவாக்கிட்டு இருக்கு. இது கடம்ப மரத்துடைய இலை. இது கடம்ப மர இலை. பூ வந்து நல்லா உருண்டையாக அழகாக பூக்கும். கடம்ப மனம், மலருடைய மனம் நல்லா கமலம். இது கடம்பனுடைய இலை, கடம்ப மரம் இலை. பூரா தெய்வீகங்கள் வாழக்கூடிய மரங்களாகும் இந்த மரங்களை. இலுப்ப மரம், கடம்ப மரம், வன்னி மரம், மகிழ மரம், இந்த மாதிரி வில்வ மரம், இது பூரா தெய்வீகங்கள், தெய்வங்கள் வாழக்கூடிய மரமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இது கடம்ப மரம், இந்த முருகனுக்குரியது, தெய்வீகத்துக்குரியது. இந்த மரத்தை தொடும்போதே நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்முடைய முன்னோர்களை தொடுற மாதிரியே இருக்கும். இந்த இலையை பாருங்கள், இலை வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆழ இலையிலேயே ஒரு சைஸாக வரி போட்ட மாதிரி இருக்கும். ஆழ இலையில கொஞ்சம் கிளிப்பச்சையை ஊற்றி விட்டு வரி போட்டு விட்டது மாதிரி இருக்கும். மலர்கள் நல்லா உருண்டையாக நல்லா இருக்கும். வெள்ளை கடம்பு, மஞ்சள் கடம்பு, நீல கடம்புன்னு மூணு வகையாக இருக்குது. இது மஞ்சள் கடம்பு. இது பல பறவைகள் கூடு கட்டி வாழும், பல எறும்புகள் வாழும். அந்த மாதிரி இருக்க இடங்கள்ல மழையை இழுத்து இலுப்ப மரம், கடம்ப மரம், மகிழ மரம், வன்னி மரம், இதுக்கெல்லாம் மழைகளை இழுத்து மழை பெய்ய வைக்கும். மழை நீரை இழுத்து இங்கே பூமியில் குளிர்ச்சியாக்கக்கூடியது. மழை மேகங்களை இழுத்து மழை பெய்யக்கூடிய ஆற்றல் இதுகளுக்கு, இந்த மரங்களுக்கு இருக்குது. குளிர்ந்த காட்டுகளையும் குளிர்ந்த தூய்மையான காட்டுகளையும் தரக்கூடிய மரங்களாகும். தெய்வீக மரங்க, புன்னை மரமும் சேர்ந்தது. இந்த மரங்க அனைத்து இதும் அனைத்து உயிர்களும் இதில் வாழும். இது கடம்ப இலைக்கொப்பு. இது வந்து கடம்ப மரத்தில் ஒரு சிலந்தி கூடு, காட்டு சிலந்தி. இதுக்கு பேர், இந்த சிலந்திக்கு பேர் காட்டு வரி சிலந்தின்னு பேர். காட்டு வரி சிலந்தி கூடு கட்டியிருக்கு. இதுலேருந்து சிக்கி வர்றதை அப்படியே பிடிச்சி இது கூடு கட்டி வாழுது. காட்டு வரி சிலந்தி வலை விரித்து இதில் சிக்கக்கூடியதை சாப்பிட்டு அது ஒரு விதமாக அது ஒன்றின் ஒன் உருவெடுப்பது மாதிரி அது ஒன்றை ஒன்று சார்ந்து அதனுடைய நிலையில் இயற்கையின் நிலை மாறாமல் அதனுடைய நிலையில் போய்கிட்டு இருக்கு. அதில் நம்ம குறுக்க போக வேண்டியதில்லை. அதனுடைய நிலையை அதனுடைய உணவுக்காகவும் அதனுடைய தேவைகள் அது போகுது. அதனுடைய நிலை எதுவோ அதில் போகுது. மனிதனும் அதனுடைய நிலையிலே மனிதனும் போக வேணும். அது மாதிரி அதனுடைய வலைகளில் அது பின்னி அதனுடைய உழைப்பை பாருது. இது காட்டு வலைச்சிலந்தி.
இது எல்லா மரங்களையும் கட்டிக்கிறோம். அதுபோல் இந்த கடம்ப மரங்களில் வனங்களில் முந்தியெல்லாம் கடம்ப மரம் இருக்குது. இந்த மரங்கள்லாம் இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. அரிதான தெய்வீக மரங்களை வளர்த்து நம்ம மீண்டும் பூமியை குளிர்ச்சியாக்கி இயற்கையும் ஈசன் இயற்கையை வளர்த்து மனித உலகத்தை காப்போம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.